பூ மாமரம் பூ மாதிரி தான் இருக்குது. இலையும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது மாமரம் இல்லை, இது வேறு ஏதோ ஒரு மரங்க. பாருங்க. ஆப்பா, இது என்ன மரம்? ஐயோ அம்மா, இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்குதே. ஏத்தா இங்கே பாருங்க, காப்பி அது.
இது
இதோ மேலே காஃபி வளர்ந்துருக்கு பாருங்க, காஃபி
அத்தி மரம்.
ஏய்
அத்தி மரம்டி இந்த சுண்டக்கால.
அடபடி, ஏதாவது தெரிஞ்ச மாதிரி சொல்லுவடி நீ. ரபோஸ்டாவா? ரபோஸ்டாங்க அது. இது என்ன மரம்னே தெரியல. பா எப்படி இருக்கு பாரு. அப்படியே ஒரு பெரிய ஒரு மலை, மலைக்கு நடுப்புற அப்படியே ஒரு வேலி போகுது.
இந்த
ஆ
இந்த அடிக்கிற இது எடு.
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மரம் ஏதோ சந்தன மரம் மாதிரி தெரியுது.